காலை வணக்கம். இன்னைக்கு 24ஆம் தேதி வியாழக்கிழமை. கிட்டத்தட்ட நம்ம ரெக்கார்ட் பண்ண கிளிப்பிங்கோடைய டைம் 11:15 மணிலேருந்து. அண்டு இன்றைக்கி ஆடி அமாவாசை. திருக்கோயிலில் பக்தர்களுடைய கூட்டம், தர்ப்பணம் செய்யக்கூடிய கூட்டம் அண்டு தரிசனம் பண்ணக்கூடிய வந்தவங்க கூட்டம்னு ரெண்டுமே கலந்து தான் இன்றைக்கி இருந்தாங்க. 2லேருந்து 3 மணி நேரங்கள் வர தரிசன வரிசைகளில் வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணக்கூடிய அளவுக்கான கூட்டம் இன்றைக்கி எல்லா லைன்லேயுமே இருக்குது. அதுபோக சீனியர் லைனில் கொஞ்சம் கூட்டம் அதிகமான அளவு தான் இருக்குது. மதியம் 3 மணி வரைக்குமே இந்த கூட்டம் நீடிக்கும்னு சொல்லலாம். அண்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை நிதானமான ஒரு கூட்டம் கோயிலில் இருக்கும். அண்டு இன்றைக்கி தரிசனம் பண்ணக்கூடியவங்க திருச்செந்தூர் பகுதியை சேர்ந்த பக்தர்களும் இன்றைக்கி நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா ஆடி அமாவாசை தர்ப்பண தினம் அப்படிங்கிறதுனால. ஸோ இன்றைக்கி எல்லா வரிசைகள்லையுமே வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் கோயிலில் இன்றைக்கி அதிகமாகவே தான் இருக்குது. அண்டு மண்டல பூஜையுடைய புக்கிங் அண்டு பிரசாதங்கள் தேவைப்படுறவங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் டிஸ்பிளேயில் இப்போ பார்க்கக்கூடிய நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் உங்களுடைய பிரசாதங்களை வாங்கிக்கலாம். அண்டு நிறைய பேர் வந்து இந்த மடிப்பிச்சை டீட்டெயில் வந்து ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. மடிப்பிச்சை அப்படிங்கிறது வந்து ஒரு சிலவங்க குழந்தை வேணும் அப்படிங்கிறதுனால எடுப்பாங்க. ஒரு சிலவங்க நோய் அந்த இதெல்லாம் தீர்ந்து போகணும்னு அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி எடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 70% பேர் திருக்கோயிலில் மடிப்பிச்சை எடுக்கிறவங்க உண்மையாகவே ரியாலிட்டியாக அவங்களுடைய பிரார்த்தனைகளுக்காக தான் எடுக்கிறாங்க. மீதமுள்ள சில பக்தர்கள் அண்டு சில உள்ளூர் மக்களே இங்கே திருக்கோயிலை சுற்றி மடிப்பிச்சை எடுக்கிறத நம்ம ரொம்ப மாசமாகவே நம்ம நோட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்குமே அது தெரியும்னு நினைக்கிறேன். அதை தவறுதலாக யூஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். என்றும் அன்புடன் உங்கள் Karunai Kadal சரவணன்.